அறிவியல் உலகத்தையே முற்றிலும் குலுக்கிய ஒரு கண்டுபிடிப்புன்னு தான் அதை சொல்லலாம். இது டைம் கிறிஸ்டல் அப்படிங்கிற ஒரு பொருளோட கண்டுபிடிப்பு. சாதாரணமான வைரங்கள் எல்லாமே என்னன்னா ஒரு விதமான ஸ்பேஸ் ஆர்டர்ல தான் இருக்கு. ஆனா இந்த டைம் கிறிஸ்டல் நேரத்தோட தொகை மேல இருக்கு. இதற்கு எந்த விதமான அதீத சக்தியும் தேவைப்படல. தொடர்ந்து தன்னிச்சையாக நேரத்திற்கு நேரம் திரும்ப திரும்ப ஒரு செயல்பாடு நடந்து தானாக உருவாக்கக்கூடிய வைரங்கள் இவைகள் எல்லாம். இவைகள் பெரும்பாலும் ஒரு தோராயமா கணிக்கப்பட்ட ஒரு யோசனையா தான் அறிவியல் உலகில காணப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்போ இது உண்மையாலுமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவைகள்னால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிகவும் துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு கடிகாரத்தை உருவாக்க முடியும். அதே நேரத்துல குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் புதுவிதமான தொழில்நுட்ப செயல்பாடுகளை நம்மளால உருவாக்க முடியும் இந்த கட்டுரை மூலமா நமக்கு புரிய வைக்கிறாங்க. ஏன்னா இந்த நேரம் என்பது ஒரு மிக சாதாரண விஷயம் இல்லை. திரும்ப நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கே பல விதமான ஆராய்ச்சிகள் இப்ப தேவைப்படுறப்ப இந்த சிறிய வைரம் அந்த ஆராய்ச்சியை அடுத்தடுத்து கொண்டு போறதாகவும் இதன் மூலமா நம்மளோட நேரத்தை பார்க்கும் பார்வையே மாறும்னு இந்த கட்டுரை மூலமா நமக்கு தெரிய வருது.